Palaya Soru அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே பிடித்த ஒரு உணவு. ஆனா இன்னைக்கு ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. நான் பீஸா சாப்பிட்றேன், பர்கர், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றேன். ஸோ இது ஓகே. பட் எத்தனை உணவு தான் வரட்டுமே, பிரியாணியே வரட்டும், அதை விட வேற என்ன தான் வரட்டும், இந்த பழைய சாதத்துக்கு இருக்கிற ஒரு கிரேஸ் எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமா. ம்.
ஸோ எந்த டைம்ல கிடைச்சாலும் நம்ம சாப்பிட்ருவோம்.
ம்.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீட்டை மிஸ் பண்ணுவாங்க. ஹாஸ்டல்ல இருக்கிறேன், வெளியில இருக்கிறேன், நான் ஜாபுக்காக இவ்வளோ அப்ராட் வந்து இத்தனை வருஷம் ஆகுது, அந்த பழைய சோறு கிடைக்காம எத்தனை பேர் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா மேம்.
ஏன்னா இது சித்த மருத்துவத்திலும் பார்த்தோன்னா ஒரு சிறந்த உணவுனா இதுதான் சொல்றோம்.
ம்.
வாதம், பித்தம், கபம் மூன்று தோடத்தையும் சமநிலையில வைக்கக்கூடியது இந்த ஒரு உணவு தான். அதுவும் காலையில நல்ல வேலையில வெயில்ல வேலை செய்யறவங்களுக்கு, உழைப்பாளிகள் நிறைய பேருக்கு, உடல் உழைப்பு இருக்கு இல்லைங்களா, உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பழைய சோறுன்னு சொல்றது ஒரு அந்த சிறந்த உணவுன்னு சொல்லலாம். ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு இது இல்லாதனால தான் நிறைய பேருக்கு கட் ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது இல்லைங்களா. செரிமான பிரச்சனை இருக்குங்க. ஆகுனா நான் உடனே ஸ்கேன் எடுத்துறேன், எண்டோஸ்கோப் எடுத்துறேன், கொலனோஸ்கோப் எடுக்கிறேன். இதெல்லாம் எதுக்கு? இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து கேன்சர்ல இருக்காங்க. ஸோ குடல் புற்றுநோய், ரெக்டல் கேன்சர் நிறைய பேருக்கு இருக்கு. வர்றதுக்கு காரணம் நம்ம உடல்ல குட் பாக்டீரியாஸ் கிடையாது. ஸோ இதனால ஈஸியாக நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி நோய்கள் இருக்கு. ஐபிஎஸ் நிறைய பேருக்கு இருக்கு, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்றாங்க, ஜிஆர்டி ப்ராப்ளம் சொல்றாங்க, சாப்பிட்ட உணவு அப்படியே எதிர்த்துட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அல்சர் பெரும்பாலும் நிறைய பேருக்கு. ஸோ இது எல்லாமே குணமாகணும். ஒரு அருமருந்து, உணவே மருந்துன்னு சித்தர்கள் சொன்னது இதுல ஒரு இதுக்கு பொருந்தும்.